ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னைன். அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால் தலைநகரில் தாங்க, சென்னை மெரினா கடற்கரையில். நாள் 9/7/2025 காலை 8 மணி அளவில் தாங்க. ஆர்ப்பரிக்கும் அலையை பாருங்க, குதூகலிக்கும் மக்களை பாருங்க. விமானம் வட்டமிடுறதை பார்த்தீங்களா? அதிரை நிழல் எங்கு செல்லுதோ அங்கே பயனுள்ள தகவல்களை பொதுமக்களுக்கு தருவதில் முதல் நிலை வகிக்கிறதுங்க. அதற்கு காரணம் நீங்கள் தரக்கூடிய ஆதரவு தாங்க. இதுதாங்க தமிழ்நாடு. மத நல்லிணக்கத்திற்கும் மனிதநேயத்திற்கும் சிறந்த எடுத்துக்காட்டாக திகழக்கூடிய தமிழ்நாடுங்க.
कौन सा लेना?
என்ன அருமையான குட்டி தூக்கம்! எத்தனை கோடி ரூபா கொடுத்தாலும் இந்த தூக்கம் கிடைக்குமாங்க?